கடன் சார்ந்த பல்வேறு விதமான உபாதைகளுக்கு ஆளானவர்களுக்கு எளிமையான ஆன்மீக பரிகாரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரர் வழிபாடுங்க. சரபேஸ்வரர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நரசிம்ம மூர்த்தியை அவரினுடைய உக்கிரத்தை தணித்தவர் சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வரருக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலத்தில் 2 அகல் தீபங்களை ஏற்றி வைத்து உங்கள் வீட்டிலேயே எளிமையாக வழிபாடு பண்ணலாங்க. நீங்கள் சரபேஸ்வரரை தியானம் பண்ணணும். அதாவது சரபேஸ்வரர் தியான மந்திரங்கள் தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்கள். மனதார சரபேஸ்வரர்கிட்ட உங்கள் பிரச்சனைகள் விலகுவதற்கு வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க. இப்படி 5 வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து ராகு காலத்தில் விளக்கேற்றி சரபேஸ்வரருக்கு வழிபாடு செய்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களினுடைய கடன் சுமைகள், சண்டை சச்சரவுகள், பண கஷ்டம் இவைகளெல்லாம் தீர்ந்து சுபிக்ஷம் உண்டாகுங்க.